அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அறுபடை வீடுகளில் ஒன்றான ஒரு ஸ்தலம்தான் அழகர் கோவில். பழமுதிர்ச்சோலை அறுபடை வீடுகளில் ஒன்று பழமுதிர்ச்சோலை. இந்த பழமுதிர்ச்சோலைக்கு பக்கத்தில் வந்து தான் அழகர் கோவில் இருக்கிறது. இப்போ இந்த பழமுதிர்ச்சோலை வந்து ஒரு சிறப்பான தலம். நிறைய பேர் வந்து அதோடைய ரகசியங்களை வந்து தெரியாது. நம்ம முன்னோர்கள் வந்து நிறையா வந்து என்ன சொன்னாங்கன்னா இயற்கையோடு சேர்ந்த ஒரு ரகசியத்தை சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இயற்கையோடு சேர்ந்த ரகசியங்களை நிறையா சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த இயற்கையோடு சேர்ந்த நிறையா ரகசியங்களை சொல்லி போயிட்டு போனதில் இந்த அழகர் கோவில், பழமுதிர்ச்சோலை அழகர் கோவிலில் நுபுர கங்கைன்னு ஒன்று இருக்கும். நுபுர கங்கைன்னு ஒன்று இருக்கும். இந்த நுபுர கங்கையில் வர்ற அந்த தீர்த்தத்தை வைத்து தான் அங்கே இருக்கிற சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்போ அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போ வந்து இதில் என்ன ஒரு அந்த நுபுர கங்கை தண்ணியை தவிர வேறு தண்ணியை அபிஷேகம் பண்ணால் அந்த சிலை கருத்து போயிடும். அப்போ அந்த நுபுர கங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தண்ணியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உலோகத்தூள், மூலிகை குணம் கொண்ட, உலோகம் ப்ளஸ் மூலிகை குணம் கொண்ட ஒரு அற்புதமான தண்ணி இது. அந்த பழமுதிர்ச்சோலை என்று சொல்லக்கூடிய அழகர் கோவில் மேலே உச்சியில் இருக்கிறது. இதில் வந்து ஒரு மனிதன் ஜோதிடம், ஆன்மீகம், குறி சொல்லுதல், சாமியாடுதல், அதாவது ஆன்மீகம் சார்ந்த ஜோதிடம் சார்ந்த ஒரு கலையை படித்தவர்கள் தாங்கள் அந்த கலையில் வந்து பிரபலமாக வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும், பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டும். கர்மாக்கள், அதாவது ஜோதிடமோ சாமியாடி குறி சொல்லுவதோ ஒரு பெரிய விஷயம் கிடையாது. கர்மாக்கள் வந்து நம்மளை வந்து சாடக்கூடாது. அந்த கர்மாக்கள் வந்து கண்டிப்பாக எல்லாரும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி கர்மாக்கள் சாடத்தான் செய்யும். அதை தீர்ப்பதற்குண்டான வழி என்று வந்து இப்போ எனக்கே என்னுடைய குருநாதர் சொல்லிவிட்டு போயிட்டார்.
எதுலேயும் மாட்டிக்கிடக்கூடாது, நீ என்ன பண்ணணும்? நான் அப்போ கேட்ட ஒரே கேள்வி, ஐயா வந்து ரொம்ப டிஸ்டன்ஸாக யூகத்தில் நீங்கள் சொன்னீங்கன்னு மாதம் மாதம் வந்து போக முடியுமா? மாதம் மாதம் போக முடியாது. சில நேரங்களில் வந்து அதற்கு கர்மா வந்து அப்படியே முட்டிக்கிட்டு நிற்கும். அன்னைக்கு பார்த்து வந்து ஒரு வேலை வந்துடும், ஒரு சூழ்நிலைகள் வந்துடும், ஒரு சந்தர்ப்பம் வந்துடும், நம்ம போக முடியாது அப்படின்னு அவர் சொன்னதுக்கு ஒரு இலகுவான வழி சொன்னார். அது எனக்கு வந்து இன்றைக்கி வரைக்கும் நான் அதை வந்து செஞ்சிட்ருக்கிறதுனால நான் வந்து பெரிய பாதிப்புகளில் இந்த ஆன்மீகத்துக்கு வந்து இருபத்தி ஏழு வருஷம் ஆனாலும் பெரிய பாதிப்புகளில் வந்து மாட்டலை. சின்ன சின்ன பிணிபீடுகள் உபாதைகளை வந்து உணர்ந்திருக்கிறேன். ஒரு காரிய வெற்றியை வந்து என்ன சொன்னேன், என்னுடைய நண்பர் ஒருவருக்கு வந்து என்ன சொன்னேன், பதினாறு நா பதினாறு நாளைக்குள்ளே ஒரு கோடி ரூபா வேணுங்கிறார். அப்போ நாம் கற்ற வித்தையை வைத்து வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம படித்து வச்சுருக்கோம், படித்து வச்சுருக்கிறத வந்து பிரயோகப்படுத்தணும். அந்த பிரயோகப்படுத்துறதுக்கு வந்து என்ன சொன்னோன்னா, இது நமக்கு குருநாதர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயத்தை பிரயோகப்படுத்தி வெற்றி கண்டால்தான் வந்து நமக்கு வந்து ஓ வித்தைகள் வேலை செய்யும் அப்படின்னு. அப்போ பதினாறு நாளைக்குள்ளே ஒரு கோடி ரூபா உங்களால் கொடுக்க முடியுமா? இதற்கு வந்து நீங்கள் என்ன விலை கேட்கிறீர்கள் என்று கேட்டாங்க. அப்போ இது வந்து ஒரு பத்து ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்த விஷயம், பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயம். செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு. அப்போ செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஆனால் உன் குரோர் வந்து ஒன் குரோருக்கு மேலே உள்ள அமௌண்ட்டு கொடுக்கணும். கொடுத்தால் நமக்கு என்ன சன்மானம் அப்படிங்கிறதும் பேசியாச்சு. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, அந்த விஷயத்தை அந்த பதினாறு நாளைக்குள்ளே ஒரே ஒரு சின்ன வித்தை மட்டும் இருக்கிறது, அதை செஞ்சு மேட் பண்ண பதினாறு நாளைக்குள்ளே கிடச்சிருச்சு. நாமும் அந்த பதினாறு நாளைக்குள்ளே அவங்களுக்கு அந்த காரியத்தை நடத்தி கொடுத்தோம். அவர்களும் நமக்கு சொன்ன மாதிரி ஒரு காரியத்தை நல்லபடியாக நடத்தி கொடுத்தாங்க. அது ஒரு ரகசியம். அதை வந்து இப்போ போட்டு பிரதாபிக்கிறது வந்து சொல்லக்கூடாது, அது ஒரு ரகசியம். அப்போ அப்படியும் ஜோதிடத்தில் வித்தைகள் இருக்கிறது. அதை அதாவது வந்து அதை எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னு தான். இப்போ நிறைய விஷயங்கள் தெரியும், அதை போட்டு சும்மா போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. இக்கட்டான சூழ்நிலை வரும்போது பயன்படுத்துங்க, இல்லைன்னா பயன்படுத்த வேண்டாம். எப்பயும் போல் உழைச்சிட்டு போக வேண்டியதுதான். இன்றைக்கி தேவை என்னவோ, இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு தேவை என்னவோ அதை சம்பாதிச்சுக்கிடணும். இருக்க இடம், உடுக்க உடை, தேவையான செலவுக்கு, குழந்தைகள் நன்றாக இருப்பதற்கு, மனைவி நீ கணவன் நீண்ட ஆயுளோடு இருப்பதற்கு ஜோதிடத்தை பயன்படுத்திக்கலாம்.
ஜோதிடத்தை வந்து லாட்டரி டிக்கெட் அடிக்கிறதுக்கு பயன்படுத்தணும், அதுக்கு பயன்படுத்தணும், இதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா எட்டாம் பாவத்துக்குள்ளே போய் வந்து வெற்றி பெறலாம். எட்டாம் பாவத்துக்குள் வந்து வெற்றி போய் வெற்றி பெற்றோம்னா லக்கணத்தை சோழி முடிச்சு போடுவோம். லக்கணத்தை உறுதியாக சோழி முடிச்சிருவோம். அப்போ நீண்ட நாள் இருக்கணும்னா என்ன சொன்னால் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு ஜோதிடத்தில் வேலை பார்க்கணும். அப்போ இந்த நிபுர க நிபுர கங்கை என்று சொல்லக்கூடிய இடத்துல பழமுதிர்ச்சோலையில் இருக்குது அழகர் கோவில். அங்கே ஒவ்வொரு ஜோதிடம் படித்தவர்களும் போய் குளிங்க. எப்போ குளிக்கணும்? ஒன்று, நீங்கள் பிறந்த கிழமையில் போய் குளிங்க. அல்லது வந்து என்ன சொல்லலான்னா நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தில் போய் குளிச்சுட்டு அங்கே இருக்கிற தெய்வத்தை வந்து அழகாக வணங்கி வந்தீர்கள் என்று சொன்னால், முதலில் வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய கர்மா வந்து தீரணும். உங்களுடைய கர்மா வந்து தீரணும். அப்போ கர்மா தீரலை அப்படின்னா வந்து கர்மாவை வந்து அழிக்க தெரிஞ்சுக்கிடுங்க. எந்த ஒரு ஒரு ஜோதிடத்தை புத்தகத்தை தூக்கிய உடனே கர்மம் விட்டு அது ரெண்டு விஷயம் தெரிஞ்சதுனால ஜோதிடம் என்பது மறைபொருள். பன்னெண்டு கட்டத்தில் பன்னெண்டு கட்டத்தில் வந்து என்ன சொன்னான்னா பன்னெண்டு கட்டம் இருக்குது, ராசி அம்சம். இதை மட்டும் கொடுத்துட்டு என்ன சொன்னால் எதுக்கு உட்கார்ற, என்ன சொல்கிறான், என்ன சொல்கிறாருன்னு நம்மளை சோதனை பண்ணுறதுக்கு தான் உட்காந்துருப்பான். என்ன சொல்கிறாரு அப்படிங்கிற சோதனை பண்ணுறதுக்கு தான் உட்காந்துருப்பான். ஏன் ஜோதிடம் பல பேருக்கு சொல்ல தெரியாமல் வந்து படிச்சுட்டு பேசாமல் இருக்காங்கன்னா, அவன் வந்து என்ன கேட்பான்னே தெரியாது, என்ன கேட்பான்னே தெரியாது. அப்போ நம்ம வந்து சொல்வதற்கு வலு இல்லாமல் உட்காந்துடக்கூடாது. அடித்து அவங்க நாலு வார்த்தை சொன்னாலும் வந்து நச்சு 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 நச்சுன்னு சொல்லணும். அதற்கு அந்த கிரக சேர்க்கைகள் வந்து நூற்றி எட்டு கின்ஸ் இருக்குது. ஜோதிடத்தில் வந்து நூற்றி எட்டு கின்ஸ் இருக்குது. அந்த கின்ஸை வந்து ஜோதிடம் படித்த இந்த நூற்றி எட்டு கின்ஸை வந்து முதல்ல நல்லா வந்து திரும்ப திரும்ப படி. எத்த பெரிய ஆளுக்கும் ஜோதிடம் சொல்லிடலாம், ஒன்றும் சொல்ல முடியாது. ஆமாம், ஒரு தட்டு தட்டிட்டோம்னா அதுக்கடுத்து ஐயான்னவன் பிறகு சாமின்னு சொல்லிடுவான். சரி பண்ணி கொடுங்க சாமி அப்படிமா. அப்போ இந்த நிபுர கங்கை என்று சொல்லக்கூடிய பழமுதிர்ச்சோலையின் மலை முகட்டில் இருக்கின்ற உச்சியில் இருக்கிற இந்த நிபுர கங்கையில் ஜோதிடம் பார்ப்பவர்கள், ஆன்மீகவாதிகள், குறி சொல்பவர்கள், கோடாங்கி அடிப்பவர்கள், ஜோதிடம் படித்து கொண்டிருப்பவர்களும் போய் குளிச்சிருங்க. எப்போ குளிக்கணும்? புதன்கிழமை குளிக்கணும். சாரி, உங்களுடைய பிறந்த கிழமையில் குளிக்கணும், அல்லது உங்கள் பிறந்த நட்சத்திரத்தில் குளிச்சு சாமி கும்பிட்டு வர வர உங்கள் கர்ம வினைகள் வந்து கண்டிப்பாக குறையும்.
இப்போ நம்மளாம் நான்லாம் வந்து படிச்சிருக்கேன்னா எனக்கு வந்து என்ன சார் மாதம் மாதம் ஒரு நாள் இருக்குது, அந்த நாளில் கரெக்ட் பண்ணிடுவேன். காரணம் அந்த கர்ம வினைகள் பாதிக்காது. அதே மாதிரி வந்து என்ன சார் இந்த நிபுர நிபு நிபுர கங்கை அப்படிங்கிறது என்ன சொன்னான்னா அதுக்கு பேர் வந்து ஒரிஜினல் பேர் நூதன நிபுர கங்கை. இது அறுபடை வீடுகளில் ஒன்றான பழமுதிர்ச்சோலைக்கு அருகில் உள்ள அழகர் கோவிலில் மலை முகடு மேல் நுபுரகங்கை தீர்த்தம் உள்ளது. அங்கே போய் வந்து என்ன சார் மகாவி அந்த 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 இது வந்து மகாவிஷ்ணுவின் பாதத்திலிருந்து உருவானதாகும். மகாவிஷ்ணுவின் பாதத்திலிருந்து உருவானதாகும். அப்போ நீங்கள் வந்து அங்கே போய் என்ன செய்யணும், நல்லா குளிக்கணும். நல்லா வந்து இடுப்பில் துண்டை கட்டிட்டு குளிங்க. ஜட்டி கிட்டியெல்லாம் தயவு செய்து போட்டு குளிக்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து அன்னீஸ், ஏதாவது பெரிய ஸ்தலங்களில் போய் குளிக்கும்போது என்ன சொன்னால் நல்லா இடுப்பில் நல்லா துண்டை கட்டி நீட்டாக குளிக்கணும். அப்படியே அந்த தலையில் தண்ணி விழுந்து நன்றாக வந்து உங்களை நல்லா நினச்சிக்கிட்டு உங்களுடைய மணிபூரகம் இருக்கு இல்லையா, மணிபூரகம் என்று சொல்லக்கூடிய தொப்புளை வந்து நன்றாக சுற்றி விடுங்க. தொப்புளை நன்றாக சுற்றி, எந்த ஒரு மனிதனும் தினமும் குளிக்கும்போது குளிக்கிறதுக்கு ஒரு விதி இருக்கிறது. குளிக்கும்போது என்ன செய்யணும், எந்த வளர்பிறை திதியில் போய் பிறந்தால் வலது பக்கத்தில் தண்ணி ஊற்றணும் முதல்ல, ஒரு முதல் கப்பு. இடது தேய்பிறையில் பிறந்தால் இடது பக்கத்தில் வந்து தண்ணி ஊற்றி குளிக்கணும். இடது பக்கத்தில் தண்ணி ஊற்றி குளிக்கிறது ஈஸியாக குளிச்சிருவேன், ஏன்னா இந்த கை ஊற்றணும்னு இங்கே தான் போகும். ஆனால் வலது பக்கம் வளர்பிறை திதியில் போய் பிறந்தவனுக்கு வந்து படக்குன்னு அந்த இது வராது. அப்போ வளர்பிறை திதியில் போய் பிறந்தால் முதல்ல எப்பயுமே வலது முழங்காலில் தான் தண்ணி ஊற்றுவாங்க. வலது முழங்காலில் தண்ணி ஊற்றிட்டு வலது தோள்பட்டையில் தண்ணி ஊற்றுங்க. ஏ ஏழு தே தேய்பிறையில் பிறந்தவங்க இடது முழங்காலில் ஊற்றி இடது தோளில் தண்ணி ஊற்றுங்க. இது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பொருந்தும். இப்படி குளித்து நல்லா வந்து என்ன சொன்னான்னா சவரில் குளித்தீர்கள் என்று சொன்னாலும் உங்களுடைய பிறவி பாவம், பிறவிக்குன்னு ஒரு பாவம் உண்டு. அந்த பிறவி பாவம் போவதற்கு அந்த சவரில் தண்ணி இப்படி குளிச்சுக்கிட்டே இருந்தாலும் விழுந்துக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் வந்து இல்லைன்னா கப்பெடுத்து நல்லா உங்களை நல்லா முழுமையாக நனைத்த பிறகு உங்களுடைய மணிபூரகம் என்று சொல்லக்கூடிய தொப்புளை சுற்றி நல்லா தடவிங்க. சர்வ பிறவி சாப நிவாரணையாமி, சர்வ பிறவி சாப நிவாரணையாமி அப்படின்னு சொல்லி கொடுங்க. அதே மாதிரி கடலில் குளித்தாலும் கிணற்றில் குளித்தாலும் ஆற்றில் குளித்தாலும், இப்போ நான் சொன்ன நிபுர கங்கையில் போய் குளித்தாலும் அப்படியே குளித்து வந்து தொப்பு தொப்பாக நனைந்து நல்ல ஈரம் சொட்ட சொட்ட அந்த அருவிக்குள்ளேயே இருந்து, கிணத்துக்குள்ளே இருந்து, கடலில் இருந்து, அந்த தண்ணீருக்குள்ளிலிருந்து உங்களுடைய அடிவயிறு என்று சொல்லக்கூடிய இந்த மணிபூரக சக்கரத்தை நன்றாக இருபத்தோரு முறை சுற்றி ஓம் பிறவிதோஷ நிவாரணியாமி பிறவிதோஷ நிவாரணியாமி என்று சொல்லு குளிக்க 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 எப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கும், வீட்டில் டெய்லி சந்தர்ப்பம் கிடைக்கும் இல்லையா, இப்படி சொல்லி குளித்து உங்களுடைய பிறவி தோஷத்தை நீக்கிக் கொள்ளுங்கள். இதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நிறைய வந்து நினச்சது பூரா நடக்கும், கஷ்டங்கள் குறையும், பிரச்சனைகள் தீரும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. எல்லாத்துக்கும் காரியகர்த்தா சாஸ்திரங்கள், நம்ம கிடையாது. நம்ம படித்ததை சொல்கிறோம். பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.